நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
நிலக்கோட்டையில் அதிமுக ஐம்பத்தி நான்காவது துவக்க விழாவினை இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் அதிமுக ஐம்பத்தி நான்காவது துவக்க விழாவினை முன்னிட்டு நிலக்கோட்டை நாள் ரோட்டில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். நிலக்கோட்டை அதிமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் யாகப்பன் தலைமையில் இவ்விழாவில் தெற்கு ஒன்றிய செயலாளர் நல்லதம்பி முன்னிலை வகித்தார். திண்டுக்கல் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதயகுமார் எழுச்சி உரையாற்றினார். பின்பு அனைவருக்கும் இனிப்பு பொங்கல் மற்றும் லட்டு வழங்கி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஐம்பத்தி நான்காவது துவக்க விழாவினை வரவேற்றனர். இவ்விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தங்கதுரை மற்றும் முக்கிய பிரமுகர்களான தண்டபாணி, புரட்சிமணி மோகன்ராஜ், ஜெயசீலன், எத்திலோடு ராஜா மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்கள், கிளை நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் ரமேஷ்.